பாஜகவுடைய அஜெண்டா அது ஸ்ட்ராங்கா இருக்குதா? இப்போ வட இந்திய மாநிலங்கள்ல பெரும்பாலும் பாஜக வந்துருச்சு. அது உங்களோடது இப்போ வந்து சுருங்கிக்கிட்டே வருது. தென் மாநிலங்கள்ல தான் நீங்க ரெண்டு இருக்கிறீங்க, அப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்கிறீங்க. இப்போ இதோட எதிர்காலத்துல உங்களால சஸ்டைன் பண்ண முடியுமா காங்கிரஸ் கட்சியால?
முடியும். ஒரு அஜெண்டா, பாசிட்டிவ் அஜெண்டா கொடுக்கணும், ஒரு சேஞ்ச் அஜெண்டா கொடுக்கணும், ஸ்டேட் லீடர்ஷிப் வளரணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்வேன், ஸ்டேட்டை ஜெயிக்காமல் தேசத்தை ஜெயிக்க முடியாது. ஸ்டேட்டை ஜெயிக்கணும்னா ஸ்டேட் அஜெண்டா வேணும், ஸ்டேட் லீடர்ஷிப் வேணும். அது வர வர சேஞ்ச் வரும். ஆனால் அந்த அந்த சேஞ்சையோ அந்த அஜெண்டாவை கொடுக்குற இடத்துல நான் இல்லையே.
ஆனா நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியில தானே இருக்கிறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு காங்கிரஸ் உடைய எதிர்காலம் இப்படியே போச்சுன்னா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி இன்னைக்கு பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்டிங் ரிசல்ட்ன்றதை ஏற்றுக்கிறேன். ஆனால் அடுத்த வர அஞ்சு தேர்தலில் அஸ்ஸாமில் ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது எங்களுக்கு. பெங்காலில் நான் ஒத்துக்கிறேன் எங்கள் பார்ட்டி வீக்குன்னு. தமிழ்நாட்டில் கூட்டணியை பொறுத்து நல்ல சான்ஸ் இருக்குது. கேரளாவில் உறுதியாக ஜெயிக்க போகிறோம். பாண்டிச்சேரியில் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்த ரவுண்டு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் மோசமாயிடாது. இது ஒரு சைக்கிள் தான். இந்த சைக்கிள் அது எந்தெந்த இடத்துல தேர்தல் நடக்குதோ அதை பொறுத்து தான் என்னால் சொல்ல முடியும். ஒழிய ஒரே இதை வச்சு ப்ரஷ்ஷை வச்சு என்னால் சொல்ல முடியாது. Yes, Congress has many challenges. அந்த சேலஞ்சை பார்க்கணும்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.